வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள், தலவிருட்சங்கள், அது நமது சமூக மக்களின் மருத்துவத்துக்கு எந்த அளவு பயன்பட்டது, எதனால் அது பாதுகாக்கப்பட்டது என்கிற தலைப்பில் தொடர்ந்து நம்ம சில பதிவுகளை பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் அருள்மிகு பிரகந்தநாயகி உடனுறை விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயிலின் தலவிருட்சம் சதுரக்கள்ளி. பொதுவாக கிருமிகள் தோலின் அடுக்குகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவி தோலின் எண்ணெய் கோளங்களை அடைந்து வியர்வை துவாரங்களை சிதைத்து தோலுக்கு நிறத்தை தரும் மெலனின் மற்றும் ரோமத்திற்கு நிறத்தை தரும் கெரட்டின் நிறமிகளை அழித்து கொஞ்சம் கொஞ்சமாக நுண்ணிய இரத்த குழாய் மூலமாக இரத்த காற்றோட்டத்தில் அதன் சுற்றோட்டத்தில் கலக்கின்றன. இந்த கிருமிகள் மூச்சுப்பாதை, உணவு பாதை என பல இடங்களில் இந்த கிருமிகள் மூச்சுப்பாதை, உணவு பாதை என பல இடங்களில் பல தொல்லைகளை உண்டு பண்ணுகின்றன. இதனைத் தொடர்ந்து சிறுகுடல், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் பகுதிகளில் பலவிதமான புழுக்கள் வளரத் தொடங்குகின்றன. தோலில் தோன்றும் நுண்கிருமிகளால் தோல் கடும் பாதிப்படைகிறது. தோல் வறட்சி, சொறி, சிரங்கு, படை, வெண்படை, கரப்பான், விரலிடுக்கில் தோன்றும் மருக்கள், முகப்பரு, உடம்பின் ஆங்காங்கே அவ்வப்போது தோன்றும் தடிப்பு, வெண்குஷ்டம், தலையில் தோன்றும் பொடுகு, பூச்சிவெட்டு, நகத்தில் தோன்றும் நகைச்சுற்று, நகைச்சொத்தை, தொடையிடுக்கு, அக்குள், கழுத்து பகுதியில் கடும் அரிப்பு, பல தொல்லைகள் என உண்டாகிறது. நோயின் தீவிர நிலையில் கடும் காரத்தன்மையுள்ள மருந்துகளை உபயோகித்தால் நோய் கட்டுப்படும். காரத்தன்மை அதிகம் மிகுந்த மூலிகை மருந்து சத்துக்கள் அதிகம் நிறைந்த அற்புத மூலிகை தான் இந்த சதுரக்கள்ளி. கேட்பாரென்று சாலையோரங்களில் அதிகமாக முளைத்து காணப்படும் கள்ளி வகையைச் சார்ந்த இந்த செடிகள் சித்த மருத்துவத்தில் ஏராளமாக பயன்படுகிறது. யுபோர்பியா ஆன்டிகுவாரம் என்ற பொட்டானிக்கல் நேம் இந்த செடிக்கு உண்டு. இந்த செடியின் பால் மற்றும் இலைச்சாறு மருத்துவத்திற்கு பயன்படுகிறது. இதன் இலைச்சாற்றில் பிரைட்டலான், third alpha 3 beta tocopherol, beta amyrin, யுபால்போர்பல் போன்ற பல சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. இது சிரங்குகளை ஆற்றவும் பால்வினை நோய்களில் தோன்றும் புண்களை குணப்படுத்தவும் உதவுகிறது. சதுரக்கல்லியை எடுத்து சாறெடுத்து தேங்காய் எண்ணெய் காய்ச்சி அதை ஒரு பதத்தில் எடுத்துக்கொண்டு தோலில் சொறி சிரங்கு உள்ள இடங்களில் தடவி வரலாம். மிளகை சதுரக்கள்ளி சாற்றில் ஊற வைத்து வெயிலில் நன்கு உலர்த்தி நல்லெண்ணெயில் மூழ்கும்படி 10 நாட்கள் வைத்திருந்த அந்த எண்ணெயை தலையில் தேய்த்து வர பொடுகு, தலை அரிப்பு நீங்கும். சித்த மருத்துவ கடையில் கிடைக்கும் மகாமாரிசாதி தைலத்தில் சதுரக்கள்ளி இலைச்சாறு சேர்க்கப்படுகிறது. இதனை கிருமி தொற்று உள்ள இடங்களில் தடவினால் கிருமி தொற்று உடனடியாக குணமாகும். இப்படி உள்ள கெட்பாராட்டு வளர்ந்து கிடக்கும் இந்த சதுரக்கள்ளியின் நம்ம கோயில்லையும் வச்சு நம்ம முன்னோர்கள் பாதுகாத்துருக்குறாங்க. வாழ்க வளமுடன்.